உலகெங்கும் இருக்கும் அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு கார்த்திகை மாத பலன்கள். கார்த்திகை மாதம் சூரியனுடைய நகர்வை வைத்து ஒவ்வொரு தமிழ் மாதமும் நம்ம கணிக்கிறோம். இந்த மாதம் கார்த்திகை மாதத்துல சூரிய பகவான் விருச்சிக ராசியில பெயர்ச்சியாகி வரும்போது இந்த கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் ஆரம்பிக்குது. இது பதினைந்தாம் தேதி டிசம்பர் வரைக்கும் இந்த ஒரு மாத காலகட்டத்திற்கு இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி இருக்கக்கூடிய சில மாற்றங்களை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகங்களின் அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது கடக ராசியில குரு பகவான் வக்ரத்தன்மையோடு உச்சத்தோடு இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து ஆஹ் துலாம் ராசியில சுக்கிரன் பகவான், விருச்சிக ராசியில சூரியன் முதல் நாளே பயிற்சியாகி வர்றதுனால அந்த சூரியன், செவ்வாய், புதன், அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இந்த மாதம் கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருவாயில இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பித்த உடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலாம் தேதி அந்த புதன் பகவான் வக்ரத்தன்மையோட இருந்து ரிவர்ஸ்ல பயிற்சி ஆகிறாரு. அதாவது விருச்சிக ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே மாதிரி இந்த மாதத்துல இந்த கார்த்திகை மாதத்துல ஏழாம் தேதி மறுபடியும் அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். டிசம்பர் மாசம் ஏழாம் தேதி அந்த புதன் பகவான் மீண்டும் அந்த விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். அடுத்து சுக்கிரன் ஆகப்பட்டவர் இருபத்தி ஆறாம் தேதி தன்னுடைய ஆட்சி வீட்டான ஆட்சி வீடான அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார். செவ்வாய் பகவானும் தன்னுடைய ஆட்சி வீடான அந்த விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு எட்டாம் தேதி டிசம்பர் மாசம் பயிற்சியாகி வருகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார கிரகங்களின் பயிற்சிகள். இந்த மாதத்துல இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம், அதாவது இந்த கார்த்திகை மாதத்துல இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அடுத்து குரு பகவான் ஆறாம் தேதி அந்த அதிசாரம் அடைந்து வந்தார் இல்லையா, அந்த கடக ராசிக்கு உச்சம் பெற்று வந்தார் இல்லையா, அவர் மீண்டும் மறுபடியும் அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். வக்ரத்தோடையே அந்த பெயர்ச்சியை ஏற்படுத்துகிறார். இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் ஒரு மாற்றங்கள். இதுபடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தமிழ் மாதத்தை கணக்கு வச்சுதான் அவங்களுடைய பிறந்த நாளையே கொண்டாடுவாங்க. அதே மாதிரி அந்த தமிழ் மாதத்துல என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு, தமிழ் மாதம் என் பையன் பிறந்தான், இந்த மாதத்துல பிறந்தாங்க, இந்த மாதிரி அந்த தமிழ் மாதத்தை கணக்கிட்டு சில அஹ் நபர்கள் நிறைய ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள் பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறாங்க. அவங்களுக்காக தான் இந்த தமிழ் மாத கார்த்திகை மாத பலன்கள். வாங்க இப்போ அதை பார்க்கலாம்.
மகர ராசி என்பர்களுக்கு கார்த்திகை மாதம் எப்படி இருக்க போகுது? மகர ராசி என்பர்களுக்கு உங்களுடைய இரண்டாம் இடத்துல ராகு பகவான் எப்போதும் போல இருக்கிறார். மூன்றாம் இடத்துல சனி வக்ரமாக இருப்பாரு. கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி உங்களுக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதனால ஏழரை சனியின் தாக்கம் மீண்டும் உங்களுக்கு கொஞ்சம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சனி பகவான் மூன்றாம் இடத்திற்கு போயிட்டாரு, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது உங்களுக்கு. ஆனாலும் அந்த ராகு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த சனியும் ராகுவும் சேர்ந்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்பை தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். இதனால குடும்பத்துல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் ஒரு தேவையில்லாத மன நெருக்கடியை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரம். எவ்வளவோ பிரியக்கூடாது அப்படின்னு நீங்க முடிவெடுத்தா கூட இந்த மகர ராசி என்பர்களுக்கு பிரியக்கூடிய ஒரு கால சூழ்நிலையை இந்த கார்த்திகை மாதம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். அதனால வருமானங்கள் தடைபடக்கூடிய ஒரு நேரம். எவ்வளவுதான் நீங்க வருமானம் சம்பாதித்தாலும் அந்த வருமானத்தை எல்லாத்தையுமே ஏதோ ஒரு வழக்குகளுக்கோ தேவையில்லாத கடன்களுக்கோ செலவழிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்துல இருக்க போது. உங்களுடைய அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரியன் ஆகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால உங்களுடைய லாபம் எல்லாமே தொழில் மூலமாக வரக்கூடிய லாபங்கள் எல்லாமே கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இல்ல ஒரு மருத்துவ செலவுகளுக்காக அந்த வருமானங்கள் பயன்படுவதற்குண்டான ஒரு நேரம். அஷ்டமாதிபதி பதினோராம் இடத்துல இருந்து வந்தாச்சு அப்படின்னாலே அந்த தொழில் ரீதியான சில பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்கு வேலை இழப்புகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அந்த வேலை இழப்புகள்னால நீங்க பழைய வச்சிருந்த சேமிப்பை எல்லாத்தையுமே இப்போ கரைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். வேலை கிடைக்காமல் தவிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் கொடுக்க போது. ஒன்பதாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த புதன் பகவானும் உங்களுடைய பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுடைய தந்தை மூலமாக ஒரு பினான்சியல் சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். அந்த தந்தை உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒத்துழைப்பாக இருந்து உங்களுக்கு உண்டான கஷ்டங்களை எல்லாத்தையுமே தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பார். தந்தை வழி சொத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இந்த கார்த்திகை மாதம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போது. திருமணம் சம்பந்தப்பட்ட வரன்கள் தேடக்கூடிய முயற்சிகள்ல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் வரும். அந்த திருமண வரன்கள் தேடும்போது ஏழாம் இடத்துல குரு உச்சமாக இருக்கிறதுனால மிக விரைவாக அந்த திருமண ஏற்பாடுகள் நடக்கும். அந்த வரன்களும் பாத்தீங்கன்னா ஒரு அந்தஸ்து மிகுந்த ஒரு வரன்களாக தான் வரும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. இது நாள் வரைக்கும் நீங்க வெயிட் பண்ண வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த விஷயங்கள் பாத்தீங்கன்னா திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இப்ப கிடைத்த வரன்கள் உங்களுக்கு சமுதாயத்துல ஒரு ஒரு பெரிய அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய ஒரு வரன்களாக தான் இருக்க போகுது இந்த மகர ராசி என்பர்களுக்கு. அதனால கிட்டத்தட்ட ஒரு கோச்சார நிலவரப்படி இருக்கக்கூடிய அந்த குரு அதிசார பயிற்சி மகர ராசி என்பர்களுக்கு தான் அதிகப்படியான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த மாதம் நீங்க பார்ட்னர்ஷிப் தொழில் ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக ஏற்படுத்தலாம். இந்த பார்ட்னர்ஷிப் தொழில்ல அதிகப்படியான ஒரு லாபங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய பதினோராம் வீட்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவானும் அங்க ஆட்சி பெற்று இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானங்கள் அதிக லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். உற்பத்தி சார்ந்த தொழில் இருக்கிறவங்களுக்கு இந்த மகர ராசி என்பர்களுக்கு அந்த உற்பத்தியினுடைய அளவு குறையக்கூடிய ஒரு மாதம். இது நாள் வரைக்கும் நீங்க உற்பத்தி செய்த குவான்டிட்டியை விட இந்த மாதம் செய்யக்கூடிய உற்பத்தி செய்யக்கூடிய அந்த குவான்டிட்டி பாத்தீங்கன்னா ஒரு மூன்று சதவீதம் கம்மியாக தான் இருக்கும். ஒரு பத்து பொருள் தயாரிக்கிறீங்க அப்படின்னா ஏழு பொருட்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அந்த அளவுக்கு அந்த உற்பத்தி கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மகர ராசி என்பர்கள் தன்னுடைய விவாகரத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள்ல அதிகப்படியாக ஆஹ் களவு, அதாவது வருமானங்களை செலவு செய்து அந்த விவாகரத்தை பெறக்கூடிய ஒரு நேரம். க ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா மனைவியை விவாகரத்து செய்யும் போது ஜீவனாம்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்களுக்கு இழப்பீடு அதிகப்படியாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது அவர் உறவுகளை பிரிக்காம விடவே மாட்டாரு. அதே மாதிரி அந்த சேமிப்புகளையும் கரைக்காமல் விடவே மாட்டார். உங்களுடைய அதிகப்படியான ஆசைகள் காரணமாக இந்த மாதிரியான ஒரு சிக்கல்ல இந்த மகர ராசி என்பர்கள் மாட்டிட்டு இருப்பாங்க. அதே சமயம் இந்த மாதிரியான தொந்தரவு இல்லாத நபர்களுக்கு பாத்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக வருமானத்தை இழக்கிறது. ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் போட்டா இருபதாயிரம் ரூபாய் வரும் அப்படின்னு அந்த இடத்துல போட்டு அதுல எல்லாம் ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கும். அதனால இந்த மாதம் நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க ஊர் எல்லையில இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களை சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு நல்லெண்ணெய் சாத்தி பிரார்த்தனை பண்ணுங்க. எவ்ரி சாட்டர்டே, அதாவது ஒவ்வொரு சனிக்கிழமையும் அந்த காவல் தெய்வங்களுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெயோ நூறு எம்எல்ஓ ஒரு லிட்டரோ எவ்வளவு கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள், அது எந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், அந்த பிரச்சனைகள் எல்லாமே தவிடுபொடியாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கார்த்திகை மாதம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போது. உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகளை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க ஜாதகப்படி கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.